ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபேமிலியாக கிளம்பி வயலுக்கு போயிட்டோம். வேறு எதுக்குன்னு கேட்குறீங்களா? மாட்டுக்கு தண்ணி காமிக்க தான். அங்கே போய் பார்த்த உடனே தான் தெரியுது தண்ணியே இல்லை. சரி தண்ணி காமிக்கலான்னு சொல்லிட்டு மோட்டர் இறக்கலான்னு போனால் தான் தெரியுது ரெட்டை சப்ளை எங்கள் ஊரில் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு வெடிச்சிடுது. அதனால் பார்த்தீங்கன்னா மேலே வால்கேட்டில் வந்து தண்ணி வராது, கீழே தான் பிடிச்சாகணும். அதனால் பார்த்தீங்கன்னா பள்ளம் நோண்டுறாங்க மாமா, ஏன்னா மண்ணாகவே இருக்குது கீழே. ஸோ பள்ளம் நோண்டி பக்கெட் எல்லாமே வச்சு தண்ணி ஒரு வழியாக பிடிக்கணும். அதனால தான் இவ்வளோ வேலை. ஆயா பார்த்தீங்கன்னா அதுக்காட்டியும் அங்கே கிடக்கிற மரத்தோட சருகு இலைலாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பசங்க விளையாடுற இடம் பூச்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. மாமா பார்த்தீங்கன்னா ஒரு வழியாகவே பள்ளம் நோண்டி பக்கெட்டில் வச்சுட்டாரு. தண்ணி ஃபஸ்ட்டு வர்றது வந்து கொஞ்சம் கழகழன்னு இருக்கிறதுனால அந்த தண்ணி எல்லாமே பிடிச்சி வெளியே இறைக்கிறாரு. வெளியே இறச்சிட்டு நல்ல தண்ணியை மட்டுமே பிடிச்சிக்கிறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மாட்டுக்கு தண்ணி பிடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்த வீடியோவுக்கு எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுறேங்க.